தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கால்வாய் முறையாக தூர்வாரப்படாததால் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி செய்ய முடியாமல் விவசாயிகள் அவதி அடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான விரிவான தகவல்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள நெட்டூர் பகுதியில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நெட்டூர் பகுதியில் நேரடியாக வரக்கூடிய அந்த ஒரு கால்வாய் என்பது இந்த பகுதியில் உள்ள பல்வேறு காடு வெட்டியோட கால்வாய் என்பது அழைக்கப்படுகின்றன. இந்த காடு வெட்டி கால்வாய்க்கு செல்லக்கூடிய நீர் முழுவதுமாக கிட்டத்தட்ட பல மாதங்களாக இது செல்லப்படவில்லை என்பது கூறப்படுகிறது. இது தொடர்பாக நேரடியாக நம்ம அந்த பகுதியிலிருந்து அந்த கால்வாயை நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் விவசாயிகள் மத்தியில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய இந்த கால்வாய் மூலமாக விவசாயம் செய்ய முடியாத ஒரு அவல நிலையாக இருப்பதாக தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். மேலும் இந்த கால்வாயிலிருந்து திறக்கப்பட்ட பொதுப்பணித்துறையினர் அந்த கால்வாய் மூலமாக தண்ணீர் திறந்து விடப்பட்ட போதிலும் அந்த தண்ணீர் செல்லாமல் அப்படியே கால்வாய் முழுவதும் சீர் செய்யப்படாத காரணத்தினால பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களில் பயிர் செய்ய முடியாமல் விவசாயிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்திடம் பல முறை புகார் கொடுத்தும் மாவட்ட நிர்வாகம் என்பது இதுவரை எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதும் விவசாயிகளோட குற்றச்சாட்டாக உள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக, குறிப்பாக 10ஆம் தேதி அன்று இங்குள்ள விவசாயிகள் அனைவரும் ரெட்டியார்பட்டியில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் இருந்த போதிலும் மாவட்ட நிர்வாகம் என்பது இதுவரை விவசாயிகளோட போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பதாக ஒரு வேதனை அளிப்பதாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகள். மேலும் தொடர்ந்து இது போன்ற பல தடவை, குறிப்பாக திங்கட்கிழமை அன்று நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மனுநீதி நாளில் நேரடியாக சென்று தங்களை மனுக்களை கொடுத்த போது கூட அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஏற்கனவே அந்த வழியாக தண்ணீர் செல்வதாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் முற்றிலுமாக இந்த நாம் நேரடியாக அந்த பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்த கருத்து என்பது முற்றிலும் தவறாக இருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட நிர்வாகி ராமசாமி இடம் இருக்கு, அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா, உங்களோட பிரச்சனை என்ன? விவசாயிகளுக்கு எவ்வளவு நாளா இது போல பாதிப்பு இருக்கியா?
கடந்த 22 வருடங்களுக்கு முன்னால 22 வருடங்களாக இந்த கால்வாயில் தண்ணி வராமல் இருந்தது. 2018 முதல் முதல் முயற்சி எடுத்து இந்த கால்வாய் தூர்வாரத்துக்கு அதிகாரிகளிடையும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், நீர்வளத்துறை அதிகாரிகளையும், கலெக்டருடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் பல்வேறு மனுக்கள் கொடுத்த பிறகு 2018 அது கொஞ்சமாக தூர்வாரி கொஞ்சமாக தண்ணி கொண்டு வர முடிஞ்சது. இன்னைக்கு இந்த கால்வாய் காடுவெட்டி கால்வாயை நம்பி தான் 4 குளங்கள் இருக்கிறது. ரெட்டியார் கடைநேரி குளம், துலுக்கர் குளம், காடுவெட்டி குளம், கருமீன் ஐயனார் குளம். இதை நம்பி ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாயம் பண்ணப்படுகிறது. இந்த காலத்தில் இந்த வருட பொறுத்தளவில் மழை பெய்ந்து ஆற்றில் பெருமழை இருந்தது. ஆனால் எங்கும் கால்வாயில் கொஞ்சம் கூட தண்ணி வரல, ஒரு சொட்டு தண்ணி கூட வரல. அதனால இன்னைக்கு காடுவெட்டி குளமும் சரி, கருமீன் ஐயனார் குளமும் 2 குளமும் துப்புரம் வந்து எங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு நீர்ப்பாசனத்துக்கு தண்ணி தேங்கவே இல்லை. இதனால ஆயிரக்கணக்கான ஏக்கர் பயிர் வைக்கின்ற விவசாயிகள் பெரும் துயரத்துக்குள்ளான. இதை கண்டிச்சு தான் நாங்கள் இந்த கால்வாயை தூர்வாரணும், நிரந்தரமான தீர்வு வேணும்னு சொல்லி கடந்த மாதம் 10ஆம் தேதி 4 கிராம விவசாயிகளையும் திரட்டி தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு சில கண்துடைப்பு வேலைகள் சில அங்கங்கே சில விஷயம் பண்ணதுக்காக இன்னும் இந்த வழியாக தண்ணி செல்வதற்கான எந்த முயற்சியும் எடுக்கப்படலை. அதனால வருங்காலத்தில் இது எங்களுக்கு நிரந்தர தீர்வாக இந்த பகுதியில் மக்களுக்கு கால்வாயில் மழை பெஞ்சாலும் எங்களுக்கு சாதாரணமாக தண்ணி வரக்கூடிய மாதிரி ஏற்பாடை அரசாங்கம் செஞ்சு தரணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம்.
நிச்சயமாக நேரடியாக ஐயா கணபதி ஐயா சுருக்கமா சொல்லுங்க, அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க? ஒரு சுருக்கமா ஒரு அறிமுகம் சொல்லுங்க. சொல்லு சொல்லு டக்கு.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டம் நெட்டூர் கிராமத்தினுடைய அந்த சமநிலை பிரியக்கூடிய அந்த நெட்டூர் குளத்தில் மேல்படி 4 குளங்களுக்கு
இல்ல, அடுத்த கட்டமா என்ன மாதிரி போராட்டம் பண்ண போறீங்க?
மேல் ஏற்கனவே 10ஆம் தேதி மனு கொடுத்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். என்ன வேதனைன்னு சொன்னால், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு அறிக்கையை கொடுத்து விவசாயிகளை ஏமாத்துறாங்க. அந்த ஏமாற்றம் தான் எங்களை வேதனை அளிக்க கொண்ட நிறுத்திருக்கு. ஆகவே போர்க்கால அடிப்படையில் இந்த கால்வாயை தூர்வாரம்னு சொன்னால் இன்னும் 15 நாட்களுக்குள் 4 கிராமத்து ஜனங்களை திரட்டி, விவசாயியை திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த நாங்கள் திட்டமிட்டிருக்கோம்.
நிச்சயமா ஐயா, நேரடியாகவே கேட்கலாம். ஏன்னா விவசாயிகளோட கோரிக்கை என்பது இதுதான். குறிப்பாக பல முறை இந்த கால்வாய், இந்த காடுவெட்டி கால்வாயை தங்களுக்கு சீர் செய்யப்பட்டு பல ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளது. விவசாயிகள் மாற்றுத் தொழிலை செல்லக்கூடிய இந்த கால்வாயில் தண்ணீர் வராத காரணத்தால் அவர்கள் மாற்றுத் தொழிலை செல்லக்கூடிய ஒரு அவலமான நிலையாக இருந்து கொண்டு இருக்கிறது. நீர்வளத்துறை அமைச்சரும் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் பல்வேறு இடங்களில் வந்து கார் மற்றும் பிசான சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விட்டால் கூட அந்த பகுதியோட விவசாயிகள் செழிப்பாக இருப்பார்கள். ஆனால் இது போன்ற காடு வெட்டியோடு உள்ள கால்வாய்க்கு தண்ணீர் திறந்து விடப்படாததால் கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இனி வரும் காலங்களிலாவது இந்த தமிழக அரசும் தென்காசி மாவட்ட நிர்வாகமும் விவசாயிகள் மீது அக்கறை இருக்குமானால் உடனடியாக இந்த கால்வாயை சீர் செய்யப்பட்டு அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் விவசாயியோட கோரிக்கையா உள்ளது. மாலதி.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.